சொந்த ஊர் க சேலத்தில் கந்தம்பட்டிங்கிற ஒரு கிராமம். அப்பா பெயர் வந்து கலையரசன், அம்மா பெயர் வந்து சுமதி. ஏன்னா அவங்க ஃபஸ்ட்டு இதை புரிஞ்சிக்க முடியல அவங்களால. இந்த என்னோடய உணர்வுகளை நான் பெண்ணாக மாறணும்னு சொல்லக்குள்ள நிறைய எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இருந்தாலும் அவங்களுடைய மன திருப்திக்காக இந்த டாக்டர் கவுன்சிலிங், அந்த மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் அதெல்லாம் எடுத்தோம். எடுத்துமே அப்பவுமே அவங்க புரிஞ்சிக்கல, ஏற்றுக்கல.
முதன் முதலாக தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் மூலமாக transgender என்ற கேட்டகரியில் ஸ்வப்னா அவர்கள் எழுத்து தேர்வு எழுத அனுமதிக்கப்பட்டார். அது மீன்வேல் பெண்டிங் இருக்கும் பொழுது திரு பிரித்திகா யாஷினி தனக்கு தன்னுடைய சர்டிபிகேட்ஸ் எல்லாம் ஆண் பெயரில் இருப்பதால் அதை பெண் பெயரில் மாற்றி கொடுக்க வேண்டும் என்று வந்திருந்தார். அதற்காக நாங்கள் ஒரு ரிட் மனு தாக்கல் செய்து அவருடைய ஆண் பெயரில் உள்ள சர்டிபிகேட்டுகளை எல்லாம் பெண் பெயருக்கு மாற்றி கொடுக்க வேண்டும் என்று உத்தரவு வாங்கினோம்.
நானே வீட்டை விட்டு வெளியே வந்து எங்களோட கம்யூனிட்டியோட சேர்ந்து என்னோட லைஃப்பை நான் தேடிக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒன் இயர் டூ இயர் வந்து பேசாமல் இருந்தாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு ஃபோனில் அடிக்கடி பேசுவாங்க, ரொம்ப வருத்தப்பட்டு பேசுவாங்க. ஏன் இப்படி பண்ணுற, இப்படி போகிற, இப்படி இருக்காது அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பேசினாங்க.
இந்த S I selection applications was call for. அப்போ அவங்க என்ன பண்ணாங்க, என்கிட்ட வந்து அப்ளை பண்ணும்போது ஆண் பெண் என்ற ரெண்டே ரெண்டு கேட்டகரி தான் இருந்ததுனால அவங்க அந்த பெண் என்ற கேட்டகரியில டிக் பண்ணிட்டாங்க. ஆனால் அவங்க சர்டிஃபிகேட்ஸ் அப்லோட் பண்ணது எல்லாமே வந்து அவங்களுடைய பழைய ஆண் பெயரில் இருந்த சர்டிஃபிகேட்ஸ். அதனால இரண்டுமே சரி வரலன்னு சொல்லி அந்த விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டது. சீஃப் ஜஸ்டிஸ் முன்னால் மனு விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது எங்களுடைய கோரிக்கையை ஏற்ற தலைமை நீதிபதி அவர்கள் ஒரு பரந்த மனப்பான்மையுடன் அவருக்கு ஒரு வாய்ப்பு வழங்கி சப் இன்ஸ்பெக்டர் போஸ்டிற்கு அவரை தகுதியானவர் என்று உத்தரவிட்டுள்ளனர்.
இப்போ என்னை ஏற்றுக்கிட்டாங்க. தென் இப்போ ஃபைனலாக நான் இப்போ இந்த போஸ்டிங் கிடச்சிருக்குன்னு நான் சொன்னவும் வீட்டில் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இதுக்கப்புறம் வந்துட்டு எனக்கு என்னுடைய கம்யூனிட்டியில் நிறைய தோழிகள் எனக்கு உதவுனாங்க. ஐபிஎஸ் ஆகணுங்கிறது என்னுடைய எய்மு. நிச்சயமாக ஐபிஎஸ் ஆக நம்பிக்கை இருக்குது. மக்களுக்கு கண்டிப்பாக நல்ல சேவை செய்வேன். நிச்சயமாக என்னுடைய திருநங்கைகள் சமுதாயத்திற்கு ஒரு முன்மாதிரியாக நான் விளங்குவேங்கிறத நம்பிக்கையோடு தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா கடந்த வருடம் கொண்டு வந்த தீர்ப்பானது திருநங்கைகளுக்கும் கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் இடஒதுக்கீடு என்ற தீர்ப்பு வந்தது, சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்தது. ஆனால் ஒன்றரை வருடங்கள் கடந்த பின்பும் இன்னும் அதை அதை அமல்படுத்தலை. ஸோ கூடிய சீக்கிரத்தில் அந்த விஷயத்தை அமல்படுத்தினாங்கன்னா நிச்சயமாக திருநங்கைகளோட வாழ்வும் வாழ வாழ்வாதாரமும் நிச்சயமாக முன்னேறுங்கிறத நம்பிக்கையோடு தெரி தெரிவிச்சுக்கிறேன்.